செய்தியை நான் சொல்ல போறேன் அதுக்கு முன்னாடி பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்களுக்கு பணிவான வணக்கமும் உங்களுடைய பொறுமைக்கு என்னுடைய பெருமை மிகு வாழ்த்துக்களும் நீங்க வந்தவங்களும் யோசிச்சிருப்பீங்க தங்கரபட்சன் சாரே இல்லை இங்க எப்படிதான் இந்த நிகழ்ச்சி இவ்வளவு நேரம் எப்படி ஓட்டுறது அப்படின்னு நினைச்சிருப்பீங்க நீங்க ஏன்னா அவர் தான் பேசினாருன்னா அப்படி மணிக்கணக்கா பேசுவாரு அவரை மாதிரி ஒரு திறமையான ஒரு கதாசிரியரை நான் வந்து சந்திச்சது அவருடைய கதைக்களங்கள் எல்லாமே ரொம்ப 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 சரியான விதைங்கிறது இந்த அழகி கதை இந்த படத்தை அவரை தவிர அவர் யாராலையும் இந்த உலகத்திலேயே வச்சி அடைய முடியாது அதுக்கு என்ன காரணம் நான் அப்பாடி சொல்றேன் அதுதான் அதிர்ச்சியான தகவல் அப்படிப்பட்டவர் வந்து அவர் பேசுற சுவாரஸ்யம் வந்து ரொம்ப அலாதியானது நம்ம கிட்ட வந்து கேட்பாரு சார் ஒரு நல்ல படம் எடுக்கிறதுக்கு என்ன விட்டவர் யார் சார் நீங்களே சொல்லுங்க ஒரு டைரக்டர் இங்க இருக்கா சார் அப்படின்னு கேட்பாரு நான் ஒரு டைரக்டர் தான் எவனால ஒரு நல்ல படம் எடுக்கிறதுக்கு இந்த தமிழ்நாட்டில் இருக்கானா சார் என்ன விட்ட ஒரு டைரக்டர் நீங்க சொல்லுங்க இப்ப அதேதான் இப்ப வந்து ஒரு பிரச்சாரத்துல சொல்லிட்டு இருப்பாரு என்ன விட்டா உங்களுக்கு நல்லது செய்யறது இது வேற எவனால இங்க இருக்கானா எவனால வரா நான் விதிகளை பாருங்க அதனால உங்க ஓட்ட வந்து நீங்க எனக்கு போன என்ன போடுறீங்களா இல்லையா வீட்டுக்குள்ள போய் சண்டை போட்டுட்டு இருப்பாரு என்ன அதனால நிச்சயமா அவர் தான் நாளைய எம்பி அந்த தொகுதிக்கு அவருக்கு முன்கூட்டிய வாழ்த்து கட்டணும் விதை முளைக்க நீர் நிலம் ஒளி எல்லாம் வேண்டும் விதை முளைக்க நீர் நிலம் ஒளி எல்லாம் வேண்டும் கவிதை முளைக்க நீ போதும் எனக்கு ஆஹ் நான் இங்க சொல்ல வந்து இந்த கவிதைக்கு முன்னாடி அப்படி ஒரு சங்கரபச்சன் சார் வந்து இருந்தாருன்னா இந்த நிகழ்ச்சி வந்து சுவாரஸ்யமா போயிருக்குமேங்கிற உங்களுடைய குறையை தீர்க்கறதுக்காக திரு கருணாநிதி அவர்கள் அவ்வளவு அழகா அவருடைய தமிழ் கருணாநிதினாவே தமிழ் தான் தமிழ்னா கருணாநிதி தான் அதனால இப்போ நமக்கு மறைந்த முதல்வர் கருணாநிதியை ஞாபகப்படுத்துகிற அளவுக்கு அவருடைய அழகான தமிழ் அதே மாதிரி தளபதி பேசுங்கிறது எல்லாமே உண்மையான விஷயம் தான் இன்னும் நிறைய இருக்கு இன்னொரு முப்பது நாளைக்கு பேசுற அளவுக்கு இருக்கு அவ்வளவு உள்ள ஆரங்கள்லாம் இருக்கு அதுக்கு நடுவில் நீங்க கட்டி அதை கெடுத்துனீங்க பரவாயில்ல ஆஹ் நிஜமாகங்க உண்மையை பேசுறதுக்கு வந்து ஒரு பெரிய மரியாதை இருக்கு அது நாட்டுல நிஜமாவே அந்த அதிர்ச்சியான தகவல் தான் நான் சொல்லப்படுறேன் உண்மைக்கும் எதார்த்திற்கும் மரியாதையே கிடையாது அந்த அதிர்ச்சி தான் பின்னாடி சொல்ல போறேன் இப்ப நான் சொல்றது விதை முளைக்க நீர் நிலம் மொழி எல்லாம் வேண்டும் கவிதை முளைக்க நீ போதும் எனக்கு கவிதைன்றது ரொம்ப அழகான ஒரு விஷயம் அதுக்கு வந்து நீ மட்டும் இருந்தா போதும் நான் கவிதை எழுதிருவேன் ஆஹ் அசை போட்டு விட்டால் சுயங்கத்தை கூட உமிடம் வராத எனக்கு அசை போட்டு விட்டால் சுயங்கத்தை கூட உம்மிடம் மனவராத எனக்கு உன் நினைப்பு மட்டும் எப்படி கொஞ்ச நேரம் அப்படி அசை போட்டு அந்த சுவிங்கத்தை கூட

அந்த அழகின்றது அவருடைய அழகை சொல்ற ஒரு விஷயம் அது இவனுடைய மனசோட அழகு அது இவனுடைய மனசோட பார்த்தா பொன் வந்து மிக அழகா இருப்பான் அப்படிப்பட்ட ஒரு காதலி அதே மாதிரி உலகம் பூரா இருக்கிற காதலர்கள் காதலை இன்னமும் எவ்வளவு அழகா ஆஹ் மீப்பிட வச்சிருக்காங்க காதலை எவ்வளவு மதிக்கிறாங்கன்றதுக்கு ஒரு சரியான சான்றுதான் இந்த இருபத்தி ரெண்டு வருஷம் கழிச்சு நடக்கிற இந்த அழகித்தான இன்னமும் எதிர்பார்ப்பு அதுதான் உண்மை காதல் காதலி வந்து போய் காதலனோ காதலியோ போய் பட் காதல் மட்டும்தான் நிஜம் காதலர்கள் தோத்து போலாமே தவிர காதல் தோற்கவே தோற்காது அதனாலதான் இந்த அழகியும் தோற்கல அதுதான் முக்கியமான ஒரு காரணம் இந்த படத்துல முதல் கதாநாயகன் இரண்டாவது கதாநாயகன் எல்லாம் கருணாநாயகம் சொன்னாரு இப்ப நான் சொல்றேன் இவங்க எல்லாத்தைய விட பெரிய கதாநாயகன் இந்த படத்தோட தயாரிப்பாளர் திரு உதயகுமார் அவர் அவரு உதயகுமாரை விட நல்ல இதயக்காரி நல்ல இதயகுமாரன்னு சொல்லலாம் அவரை ஏன்னா ஒவ்வொரு கலைஞரும் முதல் படம் பண்றதுங்கிறது மிகப்பெரிய ஒரு கஷ்டமான விஷயம் நான் புதிய பதவி பண்ணது எப்படியோ என்ன வந்து என்னுடைய சுந்தரம் சார் வந்து என்ன அந்த படத்துக்கு தேர்ந்தெடுத்ததுனால இன்னமும் என்னுடைய பூஜை அறையில அவருடைய போட்டோ வச்சிருக்கேன் எங்க அப்பாவுடைய போட்டோவும் அவருடைய போட்டோ வச்சிருக்கேன் அந்த மாதிரி அது மிகப்பெரிய ஒரு விஷயம் அது உன்னை முக்கால் கோடியோ இல்லாட்டி ரெண்டு கோடியோ இல்ல இருபத்தி லட்சம் ரூபாயோட நிறுத்தில முடிவு கொண்டதோ எதுவா இருந்தாலும் ஒரு தயாரிப்பாளர் தங்கர்பச்சன் மிகப்பெரிய திறமசாலியா இருக்கலாம் இந்த கதை ரொம்ப பிரமாதமான கதையா இருக்கலாம் அந்த எனக்கு மாறுபட்ட கருத்து இருக்கு இந்த கதை அதிர்ச்சியான தகவல் நான் அப்புறம் சொல்றேன் இந்த மாதிரி பில்டப் பண்ணிட்டே வந்து அது என்னன்றது பின்னாடி பார்க்கலாம் ஸோ அந்த மாதிரி இந்த கதையை தேர்ந்தெடுத்து இந்த படத்தை வந்து இவ்வளவு தொய்வான இவ்வளவு எனக்கு தெரியும் அந்த நேரத்தில் இந்த படம் எடுத்துட்டு இருக்கும்போது படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் இவன் ஒரு படம் பண்ணிட்டு இருந்தேன் ஒரு மழை மாலை மழை பெஞ்சிட்டு இருக்க ஒரு மாலை நேரத்துல வந்து என்கிட்ட கேட்டாங்க அப்போ வந்து ஒன்னு முக்கால் கோடி ரெண்டு கோடி ரூபாய் செலவு பண்ணிட்டோம் சிபியை மட்டும் நீங்க வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டாங்க நான் சொன்னேன் இவன் படம் நான் பண்ணிட்டு இருக்கேன் நான் தான் ப்ரொடியூசர் என்கிட்ட அவ்வளோ பணம் இல்லை இந்த படத்தை வாங்குறதுக்கு அப்போ இந்த நிறைய ப்ரொடியூசர்ஸ் வந்து நிறைய டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் இந்த படத்தை வேணாம் நான் நிராகரிச்சது எல்லாமே அப்போ நான் தாக்க சொன்னேன் அவருக்கு நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன் இன்னொரு இருபத்தஞ்சு லட்சமோ முப்பது லட்சமோ போட்டு பிரிண்ட் அண்ட் பப்ளிசிட்டி பண்ணி ரிலீஸ் பண்ணா இந்த படம் வந்து பெரிய லாபத்தை அடையும் அப்படின்னு நான் சொன்னேன் நானும் சொன்னேன் வேற தங்கரபட்சன் அப்கோர்ஸ் சொல்லியிருப்பாரு அப்புறம் பார்த்தா படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு உண்மையிலேயே இந்த டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்ன்றவங்க என்னன்னா ஏற்கனவே ஒரு செட் மெனு மாதிரி மைண்ட்ல வச்சிருப்பாங்க இப்படி இருந்தாதான் இந்த படம் ஓடணும் ஒவ்வொரு தடவையும் அவங்களுடைய அபிப்பிராயத்தை உடைச்சிருக்கு மீனாட்சுந்தரம் சார் நீங்க தப்பா நினைச்ச கூடாது டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் ஒரு மைண்ட் இருக்கும் ஆனா அதை உடைச்சது பூரா அதை இருப்பாங்க அது ஒருதலை ராகமா இருக்கலாம் பதினாறு வயதுலையா இருக்கலாம் எத்தனை படங்களாக இருக்கலாம் ஆனா இப்ப மீனாட்சிந்தரம் பேசும்போது சொன்னாரு அவருடைய வேட்டையாடு விளையாடு நைன்டி சிக்ஸ் நான் சொன்னேன் ரொம்ப அழகாக அதை சொல்லி தொகுத்து கொண்டு வந்து எடைகளை கொண்டு வந்து சேர்த்திருக்கீங்க பிகாஸ் அது ஒரு ஸ்ட்ராட்டஜி அது கரெக்டான ஒரு ஸ்ட்ராட்டஜி அவருடைய கருத்து கணிப்பு மிக சரியா இருக்குங்கிறது இந்த படமும் அந்த மாதிரி வெற்றி அடையணுங்கிறது சோ மிஸ்டர் உதயகுமார் அவருக்கு பின்னாடி அவருடைய குடும்பம் நிஜமாவே ஒருத்தர் வந்து நல்ல விஷயம் பண்ணோம்னா அதுக்கு பின்னாடி குடும்பம் முக்கியமா மனைவி அந்த மனைவி நினைச்சிருந்தாங்க நான் நிச்சயம் இந்த படத்தை திருப்பையிலேயே மூட்டை போட்டு முடிச்சிருக்கலாம் திரும்பி வரும்போதே இப்ப வந்து இந்த மனைவிக்காக வராது எதுக்கு வரேன்னா தேவயானிக்காக வர தேவியானி வந்து முத முதல மனைவி ஆகும் போது நடிச்ச படம் இது அவங்க கேட்டாங்க இந்த மனைவி மீது உங்களுக்கு காதலா அல்லது தன மீது காதலா அப்படின்ட்டு காதலி மீது காதல் இருக்கிறது ரொம்ப பெரிய கஷ்டமே கிடையாது காதலிங்கிறது என்னன்னா அவனுக்கு கிடைக்காத ஒரு விஷயம் தோற்று போன காதல் எல்லாமே தெய்வீக காதல் தான் ஒருவேளை அந்த காதலியே மனைவியா இருந்தா அந்த காதல் இவ்வளவு தூரம் சுவாரஸ்யமா இருந்திருக்காரு அதனால காவிரி மேலே ஈர்ப்பு இருக்கிறதுங்கிறது கிடைக்காத ஒரு பெருவு மேல இருக்கிற ஈர்ப்பு ஆனா மனைவியை வந்ததுக்கப்புறம் அந்த மனைவி தன்னுடைய குடும்பத்துல இருக்கிற கஷ்டநஷ்டங்களை எல்லாத்தையும் பார்த்து அப்புறம் கணவனுடைய ஒவ்வொரு ரியாக்ஷனும் ஒரு மனைவிக்கு நல்லாவே தெரியும் உதாரணத்துக்கு புருஷன் வந்து தண்ணி அடிச்சு வீட்டுக்கு வந்தான்னு வச்சிங்களேன் அவனே காட்டி கொடுத்துருவான் கொஞ்சம் அப்படியே அடிஞ்சு அப்படி காட்டி கொடுத்துருவான் ஏதாவது தப்பு செஞ்சா கூட அவனே காட்டி கொடுத்துருவான் ஒய்ஃபுக்கு தான் நல்லா தெரியும் இவன் வந்து இவ்வளவு தப்பு செய்யறான்ட்டு எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய நடிகர் ஒரு ஆக்ஷன் நடிகர் அவர் அவரோட தடவை சொன்னாரு நான் ஸ்மோக் பண்றது என் ஒய்ஃபுக்கு தெரியாது அப்படின்னாரு நான் சொன்னேன் அவங்க தெரியாத மாதிரி நடிக்கிறாங்க தெரிஞ்சா நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா இப்ப டாய்லெட்ல போய் அடிக்கிறதுக்கு போல அப்ப ஹாலில் உட்காந்து ஸ்மோக் பண்ணுவீங்க அதனால நீங்க மட்டும் இந்த மனைவியா நடிக்கிறது எல்லா மனைவியும் நல்லா நடிப்பாங்க ஆமா எல்லா மனைவியும் நல்லா நடிப்பாங்க அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் இப்போ இதே சண்முகத்தோட காதலை இல்லாம இது எல்லாரும் என்கிட்ட கேட்டது அந்த மனைவிக்கும் ஒரு காதல் இருந்திருக்கலாம் இல்லையா அவங்க சொன்னா சண்முகம் எல்லா நான் உங்களுக்கு இல்ல இல்ல எல்லா மனைவியுமே அவங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு வயசுல காதலை வந்திருக்கலாம் அந்த காதலை வந்து சொன்னா சண்முகம் தாங்கி இருக்க மாட்டான் அவ்வளவுதான் நுறுகி போயிருப்பான் அதனால இது எல்லாத்தையும் சமாளிச்சுக்கிட்டு கணவனுக்கு ஏற்படுற எல்லா விஷயத்தையுமே அவ வந்து சமாளிக்கிறான்னா அவதான் மிகப்பெரிய ஒரு விஷயம் அதனால எனக்கு வந்து மனைவியை பிடிக்கும் நான் இப்ப நீங்க பேசுறதுக்கு முன்னாடி நான் சொல்லலாம் நினைச்சது நந்திதா தாஸ் போட்டோ விட டெபினட்டா தேவயானி போட்டோ பெருசா வச்சிருக்கணும் அப்படின்னு நான் சொல்லலாம் நினைச்சேன் சத்தியமா ஏன்னா இல்ல நமக்கு எப்படி தெரியுதுன்னா நமக்கு கிடைக்காத ஒரு விஷயத்து மாதிரி ஒரு பயங்கர பூரிப்பு இருக்கு அதுவும் சாதாரண பூரிப்பு கிடையாது சோழா பூரிப்பு நீங்க பேசும்போது தெரியுங்களா அந்த மாதிரி ஒரு சோழா பூரிப்பு இருக்கு ஆனா கிடைச்ச விஷயத்தோட மகிமை நம்ம அடையிறதே கிடையாது அது புரிஞ்சுக்கிறது கிடையாது அப்படி ஒரு மகிமையான ஒரு விஷயம் தான் அந்த கேரக்டர் இப்ப இல்ல நான் எப்பவுமே சொல்லுவேன் தேவயானுடைய பாத்திரமும் அது அவங்க நடித்தது ரொம்ப சிறப்பா இருந்தது அதுக்காக நந்திதா தாசை நான் குறைவா சொல்ல நம்ம எப்பவுமே அப்படிதான் தூக்கி வச்சு கொண்டாடுவோம் ஸோ அதனால உங்க கேள்விக்கு பதில் வந்திருக்கும்னு நினைக்கிறேன் சோ நந்திதா தாஸ் வந்து இந்த படத்துக்கு ரொம்ப ரொம்ப பொருத்தமான ஒருத்தவங்களா இருந்தாங்க பட் ஷூட்டிங் ஆரம்பிச்ச முதல் நாள் ரெண்டாவது நாள் அவங்க கிட்ட சொன்னாங்க தளபதி கிட்ட சொன்ன மாதிரி இது நமக்கு சுத்தமாக ஒத்து வராது இந்த படம் அதனால நான் போயிடுறேன் அப்படின்னாங்க அப்புறம் ஏன்னா தங்கபட்சன் பேசுற இங்கிலீஷ் வந்து அந்த மாதிரி இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் அவரு எக்ஸ்பளைன் பண்றதுக்குள்ள அப்புறம் நான் ரொம்ப கன்வின்ஸ் பண்ணி அவங்க கிட்ட இப்ப சமீபத்தில் அவங்க இன்டர்வியூ கூட சொல்லியிருப்பாங்க நான் ஷூட்டிங்ல அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண எவ்வளவு ஹெல்ப் பண்ண டயலாக் எல்லாம் அப்படி வச்சு காமிச்சு எல்லாம் சொன்னாங்க அந்த மாதிரி எல்லாம் ஒரு படம் நல்லா வர்றதுக்கு பின்னாடி நிறைய நல்ல முயற்சிகள் அதுக்கு பின்னாடி இவங்க எல்லாருமே அப்புறம் என்னுடைய சின்ன வயசில் நடிச்ச பசங்க எல்லாருமே இவங்க எல்லாருமே அதுக்கு ஒரு பெரிய ஸ்ட்ரென்த் பட் அப்போ சொன்ன ப்ரொடியூசர்ஸ் டிஸ்ட்ரிபியூட்டர்லாம் என்ன சொன்னாங்கன்னா பார்த்திவனுடைய பாதத்தை அறிகப்படுத்துங்க இந்த குழந்தைங்களுடைய போர்ஷன்ஸை குறைச்சிருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க ஆனா அந்த குழந்தைங்க போர்ஷன் தான் அந்த படத்தோட வெற்றிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான காரணமா இருந்தது அதை நான் மனசுல வச்சுட்டு ஒரு படம் பண்ணிட்டு இருக்கேன் ஒரு பதிமூணு குழந்தைங்களை வச்சுக்கிட்டு டீம்ஸ்னு ஒரு படம் ஒரு அட்வென்ச்சரஸ்லர் ஃபில் அந்த படம் அடுத்த மாசம் ரிலீஸ் ஆகுது வருகிற ஆறாம் தேதி கமலா தேட்டர்ல அந்த படத்தோட ஆடியோவில் இருந்துச்சு பத்திரிகை நண்பர்கள் எல்லாருக்கும் தனியா வரும் இதாக கூட நான் சொல்றேன் இந்த சந்து கிடைச்சா சிந்து படுறதுங்கிறது இதுதான் தனது பச்சனை மாதிரி ஒரு சிறந்த எழுத்தாளர் சிறந்த படைப்பாளி ரொம்ப நேரமா தேவையான சொல்லிட்டு இருக்காங்க இது ஒரு மேஜிக்கல் மேஜிக்கல்னு ஆக்சுவலா இந்த படமே ஒரு மேஜிக் மேஜிக்னா கண் கட்டு அர்த்தம் அதாவது நமக்கு கண்ணுக்கு எதிர்க்கவே வந்து இங்கே ட்ரெயின் காணாமல் போயிடும் யானை காணாமல் போயிடும் அதெல்லாம் ஸ்டேஜ்ல பண்ணி காட்டுவாங்க அப்படின்னா என்ன அர்த்தம் நம்ம கண்ணை கட்டி விட்டுட்டு பண்ணிக்கிறது இந்த கதையும் அந்த மாதிரியான ஒரு விஷயம் எப்படின்னா நம்ம எல்லாருமே எடுத்துப்போம் சண்முகம் மாதிரி அவன் ஒரு வெட்டினரி டாக்டர் இந்த இந்த விஷயத்தை நான் எதுக்காக சொல்றேன்னா நாளைக்கு படம் பார்க்குற ஆடியன்ஸுக்கு இந்த படம் ஒரு புதுவிதமான ஒரு ட்ரிகர் பண்ணணும் நான் சொல்ற விஷயமும் படத்துல இருக்கிற விஷயமும் சரியா இருக்கான்னு பாக்குறதுக்கான ஒரு புதுசான ஒரு விஷயத்தை ஏற்படுத்தணுங்கிறதுக்காக சொல்றேன் மற்றபடி ஆஹ் என் குத்தமா குத்தமான்னு அதுக்காக இல்லை சண்முகம் மாதிரி ஒரு வெட்டினரி ஹாஸ்பிட்டல் டாக்டர் தன்னுடைய பழைய காதலியை பார்த்தா இந்த மாதிரி கொண்டு போய் ஒரு வேலைக்காரியா சேர்த்துக்கவே மாட்டான் கரெக்டா இல்லையா நீங்க யோசிச்சு பாருங்க ஒரு குடிசை எடுத்து ஒரு தையல் மிஷின் வாங்கி கொடுத்து அங்க அந்த பொண்ணை கௌரவமா வச்சிருக்க முடியும் அவனால ஆனா இந்த கதையோட போக்க தங்கபட்சன் செஞ்ச விதம் எப்படி இருக்குன்னா நம்ம எல்லாருக்குமே அந்த காதல்னு ஒரு விஷயம் வந்து எவ்வளவு பெரிய இம்பாக்டை ஏற்படுத்தணும்னா இதை நான் ஃபர்ஸ்ட் டே ஷூட்டிங்கே கேட்டேன் ஒரு என்னுடைய வீடு மங்களால ஷூட்டிங் நடக்கும்போது நான் கேட்டேன் இவ்வளவு வசதியா இருக்கிற ஒருத்தன் எதுக்காக அந்த காதலியை வந்து வேலைக்காரியா கொண்டு போய் நடராஜன் வீட்டுல சேர்க்கணும் எதுக்காக தண்ணி வீட்டுல வந்து வேலைக்காரியை சேர்க்கணும் அதுக்கு பதிலாக ஒரு தையல் மிஷினை வாங்கி கொடுத்து கௌரவமா வச்சிருக்கலாம் அப்புறம் அவர் சொன்னாரு இல்லை இல்ல சார் இந்த கதையோட போக்கு காதலியை பத்தினது கிடையாது ஒவ்வொருத்தரோட மனசுல இருக்கிற காதலை பத்தது அப்படின்னா நான் என்ன சொல்ல வரேன்னா ஒரு எதார்த்தமற்ற ஒரு காதல் இருக்கு காதல்ங்கிறதே யதார்த்தமற்றதுதான் அது வேற விஷயம் அந்த காதல் கதையை இவ்வளவு சிறப்பாக இருபத்தி ரெண்டு வருஷம் கழிச்சு இந்த படத்தை பத்தி பேச வைக்கணும்னா அது ஒரு கதாசிரியரான தங்கபச்சனை மீறி ஒரு டைரக்டரான தங்கர்பச்சனால மட்டும்தான் அதை சாதிக்க முடிச்சிருக்கு இதுதான் நான் சொல்ல வந்தேன் கதையில் இருக்கிற நெருடல் நம்ம நல்லா யோசிச்சு பார்த்தோம்னா நமக்கு நல்லா தெரியும் அவளை எப்படியாவது ஒரு இடத்துல கொண்டு போய் ஒரு நல்லபடியாக வாழ வச்சிருக்கலாமே எது போய் உலக கஷ்டப்பட வைக்கணும்ட்டு இது வந்து கதைக்குள்ளே இருக்கிற ஒரு கதாசிரியர்கள் டிஸ்கஸ் பண்ணுற ஒரு விஷயம் ஆனால் இந்த இந்த கருத்தையே நமக்கு தென்படாத அளவுக்கு நம்ம மனசுக்கு வராத அளவுக்கு அந்த மேஜிக் மாதிரி கண்கட்டு வித்தை மாதிரி இந்த உலகம் பூரா பரவி இருக்கிற காதலை சொல்லி அந்த காதல் மூலமாகவே இந்த அழகியோட மனசை சொல்லி அதை இவ்வளவு பெரிய விஷயமா பண்ணிருக்கிறதுக்கு வந்து முழு பொறுப்பும் முழு தகுதியும் தங்கர்பச்சன்கள் ஒரு மிகப்பெரிய இயக்குனரால் மட்டும்தான் செய்ய முடியும் விஷயம் ஒரு சாதாரண கதையை எடுத்து சாதாரணமாக டைரக்ட் பண்ணியிருக்கிறது வேற விஷயம் ஆனா நான் சொல்ற இந்த மாதிரியான ஒரு விஷயம் உள்ளே இருக்கும்போது கூட அதை நம்ம கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு அது ரொம்ப சிறப்பான ஒரு படமாக பண்ணது வந்து அவருடைய மிகப்பெரிய ஒரு திறமை தொடர்ந்து நாங்கள் ஒரு ரெண்டு மூணு படம் பண்ணோம் தொடர்ந்து அவரோட படம் பண்ணணுங்கிறது ரொம்ப விருப்பமான ஒரு விஷயம் அது வந்து அழகியோட வெற்றியில இருந்து நிச்சயமா இன்னும் இந்த இந்த அதே மாதிரி அழகி டூ பண்ணணுங்கிறது சங்கரபச்சனோடம் உதயகுமார் சாருக்கு வந்து இந்த படம் வந்து இந்த கொஞ்சம் ஆடியோ ஆடியோ ஏன் வரல கலெக்ஷன் வரும் நல்லா ஆடியோ விட கலெக்ஷன் நல்லா வரும் இந்த படத்துல அதனால கொஞ்சம் பாருங்கப்பா ஆடியோ இப்ப நான் அதிர்ச்சின்னு சொன்னது வந்து யாரும் இதுவா எடுத்துக்க வேண்டாம் வரலையா என்னப்பா